இன்னைக்கு நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து கொல்கத்தால ஒரு பயிற்சி மருத்துவர் பல பேரால வந்து கூட்டு பலாத்காரம் வந்து செய்யப்பட்டு அவங்க வந்து கண்ட துண்டமாக வந்து அவங்கள வந்து எவ்வளவு கொடூரமாக கொல்லணுமோ அவ்வளவு கொடூரமாக கொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒரு முப்பத்தோரு வயது ஒரு பெண்மணி ஒரு பயிற்சி மருத்துவராக இருக்காங்க. அங்கே கா வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில் மூணு மணிக்கு வந்து போய் வந்து பக்கத்தில் வந்து செமினார் ஹாலில் வந்து போய் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மூணு மணிக்கு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தவங்க அவங்கள வந்து எப்போ வந்து இறந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னா வந்து காலையில் ஒன்பது மணிக்கு தான் வந்து பார்க்குறாங்க, அவங்க இறந்து இருக்கிறாங்க. இதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னா வந்து அங்கே வந்து கொல்கத்தாவில் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை வந்து அந்த மருத்துவமனையில் கூட வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுது அப்படின்னா இந்த சம்பவம் நடந்து சில மணி நேரங்களில் வந்து ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் யார் அப்படின்னா வந்து ஒரு தரப்பினர் வந்து அங்கே வந்து வேலை பார்க்குறவர் இவர் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தரப்பினர் வந்து என்னன்னா அவர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போலீஸ் மாதிரி வந்து இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் சிலருக்கு வந்து உதவி செய்யக்கூடிய நபராக ரொம்ப டாக்டருங்களுக்கு பழக்கமாக இந்த நபர் வந்து கைது செய்யப்பட்ட நபர் இருக்கார். அப்போது டாக்டர்களுக்கு பல பேருக்கு வந்து இவர் பழக்கமாக இருந்தார் அப்படின்னா வந்து இவர் இந்த கொலைக்கு இந்த டாக்டர்களும் வந்து உடந்தையா இருப்பாங்க, இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு வந்து உடந்தையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல சந்தேகங்கள் வருது. ஒரு முப்பத்தோரு வயது ஒரு பெண்மணி ஒரு ஓய்வு எடுக்கக்கூட முடியாத ஒரு நிலை தான் இன்னைக்கு வந்து அரசு மருத்துவமனையில் டாக்டர்கள் அனைவருக்குமே இருக்குது. நம்ம நினைப்போம் டாக்டர்கள்லாம் வந்து மிகப்பெரிய வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் வந்து அரசு வந்து டாக்டர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யறதில்லை. அவங்க வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் போனால் கூட வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில தான் வந்து அரசு மருத்துவமனையில் இன்னைக்கு போக வேண்டிய ஒரு சூழலுக்கு அவங்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் வந்து இன்னைக்கு மக்கள் பொதுமக்கள் இன்னைக்கு உயிரோட இருக்கக்கூட இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நாடு முழுவதும் இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலைல ஆறு மணி வரைக்கும் எந்த கேஸையும் அட்டன் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு வந்து இறப்பு விகிதம் இன்னைக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பயந்து mamtabanerjee வந்து இதில் வந்து களத்தில் இறங்கி இன்னைக்கு சில வேலைகளை வந்து முடுக்கி விடப்பட்டதுனால இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாறி நிறையா விஷயங்களை வந்து இதில் வந்து பின்னாடி வரும். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் மட்டும், ஏன்னா வந்து அந்த பெண்மணியோட உடம்புல இருந்து நூற்றி ஐம்பது மில்லி வந்து விந்தணுக்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஒருத்தரால் எப்படி, அவர் என்ன வந்து குதிரையா இல்லை வந்து யானையா நூற்றி ஐம்பது மில்லி விந்தணுக்களை வந்து வெளிவிடுறதுக்கு? அதனால வந்து இது வந்து ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம். இதை வந்து ஒரு பிஜேபி அரசு வந்து யார் குற்றவாளிகளோ அவங்கள வந்து காப்பாற்ற சில நடவடிக்கைகள் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவம் இன்னைக்கு வந்து மருத்துவம் பார்க்கக்கூடிய அனைத்து துறையுமே வந்து இன்னைக்கு வந்து நாடு தழுவிய வந்து போராட்டம் வந்து களத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பெண்மணியோட அப்பா வந்து இந்த சடலத்தை வாங்க மறுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இதுல பல சந்தேகங்கள் வந்து எழ ஆரம்பிக்கிறது. ஏன்னா வந்து நைட்டு இரவு சாப்பிடும்போது நான்கு டாக்டரோட சாப்பிட்ருக்காங்க.
காலையில் மூணு மணிக்கு போய் ரெஸ்ட் எடுத்தவங்க அஞ்சு மணிக்குள்ள, மூணு டு அஞ்சு மணிக்குள்ள அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த பெண்மணியை சிதைச்சிருக்காங்க. அந்த சிதைச்ச அந்த ஆண் யாராக இருந்தாலும் சரி, எந்த பதவியில இருந்தாலும் சரி, எந்த டாக்டராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுத்தே ஆகணும். செமினார் கால்குள்ள வந்து நுழைஞ்ச ஒரு நபர் வந்து சிசிடிவியில் கிடச்சி அவரோட பேர் என்ன அப்படின்னா வந்து சஞ்சய் ராயா. இந்த நாய்க்கு வந்து பேர் வந்து சஞ்சய் ராயா, நல்ல பேர் வச்சிருக்காங்க. இவனுக்கு வந்து மூணு திருமணம் முடிஞ்சு நாலாவது ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான். இவனோட மொபைலில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பல வீடியோக்கள் வந்து தவறான வீடியோக்கள், ஒரு கொடூரமாக ரேப் பண்ணக்கூடிய வீடியோக்கள் தான் இவனோட மொபைலில் இருந்திருக்கு. இவன் ஒருத்த மட்டும் செய்யலை இந்த தவறை வந்து, இந்த தவறை செய்தது வந்து இவனோட உடந்தையா பல டாக்டர்கள் இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய ஒரு நபரே வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ எழுந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து அந்த பெண்மணியை வந்து சோதித்து பார்த்ததுல பல டாக்டர்கள் வந்து இப்போ வந்து சிக்க ரெடியாக இருப்பாங்க. இன்னும் வந்து பிரச்சனைகள் தீவிரமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வரும்.